புதுக்கோட்டையை அடுத்த வேங்கைவயல் கிராமத்தில் கடந்த 2022ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி மேல்நிலை குடிநீர் தொட்டியில் மனித கழிவுகள் கலக்கப்பட்ட சம்பவம் Tamil Nadu ஐ உலுக்கியது. இந்த சம்பவத்திற்கு முறையான விசாரணையை நடத்த வேண்டும் என கோரி சுமார் 750 நாட்களுக்கும் மேலாக அப்பகுதி மக்கள் போராட்டம் நடத்தி வந்தனர். இத்தகைய விவகாரத்தில் 3 இளைஞர்கள் மீது குற்றப்பிரிவு குற்ற புலனாய்வுத்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது என Tamil Nadu அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்தது. பஞ்சாயத்து தலைவர் மற்றும் அவரது கணவரை பழிவாங்கத்தான் இத்தகைய காரியத்தை செய்ததாக கூறப்படுகிறது. குற்றப்பத்திரிகையில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் சுதர்ஷன், முத்துகிருஷ்ணன் மற்றும் முரளிராஜா என அடையாளம் காணப்பட்டுள்ளது. முதுகாடு பஞ்சாயத்து தலைவி பத்மா மற்றும் கணவர் முத்தையா ஆகியோரை பழிவாங்க 3 பேர் முயன்றதாக குற்றப்பத்திரிகையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குற்றப்பத்திரிகையில் தண்ணீர் தொட்டியிலிருந்து துர்நாற்றம் வீசுவதாக முரளிராஜா தவறான வதந்திகளை பரப்பியதாக சிபிசிஐடி குற்றம் சாட்டியுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக விசாரணை நடத்துவதாக கூறி சுதர்ஷனும் முத்துகிருஷ்ணனும் தொட்டியின் மீது ஏறி மனித கழிவை தண்ணீரில் கலந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் குற்றப்பத்திரிகையில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள சுதர்ஷன் தனது தாய் மற்றும் அத்தையிடம் பேசிய ஆடியோ தற்போது வெளியாகியுள்ளது.
என்ன விசாரிக்கலையா?
இன்னும் விசாரிக்கல, இருங்க கூப்பிடுறேன். நான் ஃபோன் மேல ஃபோன் அடிச்சுட்டு இருக்காது, அப்புறம் ஃபோனை பிடிக்கிட்டு.
ஆ. சரிம்மா, நான் இனிமேல் அடிக்கலம்மா.
ம்.
நிதானிச்சு சொல்லணும்.
ம்.
ஒத்துக்கவே கூடாது, ஒத்துக்கவே கூடாது. நிதானிச்சு பேசணும்.
ம்.
அடிச்சாலும் ஒத்துக்கவே கூடாது.
அந்த பயங்கரமா ஃபோனு.
ம் ம் சரி.
ஆப்பா, என்னப்பா நல்லா இருக்கீங்களா?
அத்தை நல்லா இருக்கீங்களா அத்தை? ம், நல்லா இருக்கேன் அத்தை.
நல்லா இருக்கேன்ப்பா. நல்லா. அம்மா எல்லாம் சூர்யாலாம் நல்லா இருக்கா?
ம், எல்லாம் நல்லா இருக்காங்க அத்தை.
என்னாச்சுப்பா பிரச்சனை?
என்னாச்சு அதான் முரளி என்ன மேலதான் டவுட்டு போட்டு அவரை இது பண்ண பார்த்தா முந்தா நாள். அதான் அப்புறம் நேற்று தான் அப்புறம் நிறைய பேர் வந்தானே கொஞ்சம் விட்டுட்டாங்க ஃப்ரீயா.
ஐயா ஐயா, ஆனா கண்டுபிடிச்சிட்டாங்க, ஆனா சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஆமா.
சரி சரிப்பா, ஒன்றும் ரொம்ப கண்டுபிடி பண்ணல.
இல்ல இல்ல, நேத்து அவ்வளோ ஒன்றும் பண்ணல. ம்.
சரியா சரியா, வேலை எதுவும் பண்ணி போட மாட்டாங்களே?
இல்ல, அது மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. அதான் அந்த நின்னு பயந்துகிட்டு இருக்கிறாங்க, வேலை போயிருமா என்ன.
சரிப்பா சரிப்பா. அதான். ஐயோ ஐயோ, சொல்லி அது சொல்லாமனாலும் இருந்திருக்கலாம் நீங்க.
ம். அதான்.
வேற சொல்லாம ஏதாவது கண்டுபிடி பண்ணுவாங்களே.
ம்.
சரிப்பா, சரி பார்த்துக்க.